சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பலம் குறை குறைந்தவர்கள், சுக்கிர ஆதிக்கம் அதிகம் உள்ளவர்கள், சுக்கிர பலம் கிடைக்கணும் அப்படின்னா நாம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். சுக்கிர பலம் இல்லை அப்படின்னா அவங்களுடைய முகம் ஒளி இழந்து காணப்படும். அழகாக இருப்பாங்க, ஆனா ஒரு ஒளி இருக்காது. அப்படி அவங்க குறைந்து போய் இருப்பாங்க. ஒரு தேக ஆரோக்கியம் கூட அவங்க கிட்ட இருக்காது, இப்படி இருப்பாங்க. அப்புறம் தெய்வீக பலம் அவங்க கிட்ட குறைந்து இருக்கும். சுக்கிரன் அப்படின்னாலே அவங்களுக்கு சுக்கிர திசை அடிச்சிருச்சுன்னு நிறைய பெரும் வசதி படைத்தவங்களை தான் அப்படி பேசுவாங்க. அதுக்காக நாம அப்படி இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா, கண்டிப்பாக இப்ப நம்ம சொல்ல போற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்தால் உங்களுக்கும் சுக்கிர திசை அடிக்கும், நீங்களும் பெரும் பணக்காரர்களா ஆகலாம், உங்களுக்கு அதிர்ஷ்டமும் நிறைய நிறைய கிடைக்கும். என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் பூஜை அறையில் எப்பொழுதும் வெள்ளி கிண்ணம், சிறிய அளவில் கூட வெள்ளி கிண்ணம் அழகழகாக கிடைக்கின்றது. அந்த கிண்ணத்தில் எப்பொழுதும் மொச்சை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வெள்ளை மொச்சை, அது சுக்கிரனுக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயம். அது உங்களது பூஜை அறையில் வெள்ளை மொச்சை ஒரு வெள்ளி கிண்ணத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதை நீங்க அந்த வண்டு வந்துட்டா அடிக்கடி நீங்க மாற்றி வைத்துக் கொள்ளலாம். இது உங்கள் பூஜை அறையில் வைக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அப்புறம் வெள்ளிக்கிழமை ஆனா கண்டிப்பாக வெண்ணிற ஆடை உடுத்தி பழகுங்க. வெள்ளிக்கிழமை ஆனாலே வெள்ளை ட்ரெஸ் தான் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க வந்துருங்க, உங்களுக்கு சுக்கிர பலம் அடிக்க ஆரம்பித்து விடும். அப்புறம் எப்படியாவது யாருக்காவது உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது ஒரு கிலோ மொச்சையும் ஒரு சிறிய அளவில் வெள்ளியும் தானமாக கொடுங்க. உங்களுக்கு ரொம்பவே சுக்கிர பலம் அடிக்கும். அதை நீங்க உங்களுடைய ஒரு நல்ல நாள்ல வருடத்துக்கு ஒரு முறையாவது இது செய்யுங்க. வசதி இருக்கிறவங்க மூன்று மாதத்திற்கு ஒரு ஒரு முறை, அதாவது தொண்ணூறு நாட்களுக்கு ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்யலாம். வெள்ளியும் ஒரு கிலோ வெள்ளை மொச்சையும் தானமாக கொடுக்கலாம். அது உங்களுக்கு ரொம்பவும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதனையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். அப்புறம் நவ கிரகங்களில் சுக்கிரன் இருப்பார். அங்கே போய் ஆறு தீபங்கள் நீங்கள் ஏற்ற வேண்டும். ஆறு தீபம் ஏற்றும் பொழுது அவருக்கு வெண் தாமரை சூட வேண்டும் அவர் பாதங்களில். வெண் தாமரை சுக்கிரனுக்கு மிகவும் பிடித்த மலராகும். அதனால அதனை செய்யலாம். நீங்க அதை செய்யும் பொழுது அவர் மிகவும் மகிழ்ந்து உங்களுக்கு நிறைய அருள் புரிவார். அதுக்கப்புறமா இல்லத்தில் எப்பொழுதும் நெய் கமலும் தீபம் ஒன்று வெள்ளி விளக்கில் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். வெள்ளி விளக்கு அப்படின்னாலே அதுல நெய் தான் ஊற்றி ஏற்ற வேண்டும். மற்ற எண்ணெய்கள் ஊற்றுவது அவ்வளவு நன்றாக இருக்காது. வெள்ளி என்றாலே அது சுக்கிரனுக்கு மிகவும் பிடித்த உலோகமாகும். அதனால அந்த வெள்ளிங்கிற விஷயம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இதை நம்ம மேல்படி சொன்ன விஷயங்களை ஓரளவு உங்களுக்கு முடிந்தவரை நீங்கள் செய்தால் உங்களுக்கு சுக்கிர பலம் அதிகம் வர வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறமா அந்த வெள்ளை மொச்சையை நன்றாக ஊற வைத்து நீங்கள் கோமாதாவுக்கு கொடுக்கலாம். நீரில் விடலாம், ஓடு. அதனால உங்களுக்கு நல்ல சுக்கிர திசை வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் வெண் தாமரை அடிக்கடி வாங்கி நீங்க பூஜை அறையில் வைக்கலாம்.
வெள்ளை கலர்ல தாமரை பூ கிடைக்கும். அதை நீங்க உங்கள் இல்லத்தில் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு சுக்கிர திசையை உங்களுக்கு வாரி கொடுக்கும். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னா நீங்கள் விரதம் இருக்கலாம் ஒரு வேளை அன்று. அன்று வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே கண்டிப்பாக சர்க்கரை பொங்கல் வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதனை செய்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு சுக்கிரனோட ஆதிக்கமும் சுக்கிர பலமும் உங்க இல்லத்திற்கு தேவையான அனைத்து செல்வ வளங்களையும் அள்ளி கொடுக்கும் என்பது ஒரு உண்மையிலே நிறைய பேர் செய்து அனுபவித்து சொன்ன ஒரு முறையாகும். இதனை நீங்களும் செய்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல உங்களுக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.